வணக்கம் நண்பர்களே, உங்க எஸ்என் தமிழ் ஆஸ்ட்ரோ சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். ஜோதிடத்துல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் ஒரு ஸ்பெஷல் பவர் கொண்ட நட்சத்திரம் உண்டு. அதுதான் மீண்டும் ஒளி வீசும், மீண்டும் பிரகாசிக்கும் சக்தி கொண்ட புனர்பூசம். புனர் என்றால் மீண்டும், பூசம் என்றால் நன்மை. அதாவது இவர்களுக்கு மீண்டும் மீண்டும் நல்லதே நடக்கும். வாழ்வில் எழுச்சி காணும் ஒரு காந்த சக்தி இவர்களுக்கு உண்டு. சரி, இந்த அதிர்ஷ்டக்கார புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யார்? இவர்களின் மனதிற்குள் ஒளிந்திருக்கும் ரகசியங்கள் என்னென்ன? குரு பகவானின் ஞானமும் புதனின் வேகமான அறிவும் சந்திரனின் பாசமும் இவர்களுக்குள்ள எப்படி வேலை செய்யுது? இவர்கள் ஏன் சில நேரங்கள்ல மிகவும் கடுமையாக பேசுகிறார்கள்? அந்த கடுமைக்கு பின்னால் ஒளிந்திருக்கும் நன்றி உணர்வு என்ன? வாருங்கள், புனர்பூச நட்சத்திரத்தின் ஆழமான குணாதிசயங்களை பாதம் வாரியாக பிரித்து பார்ப்போம். புனர்பூசம் நட்சத்திரத்தோட அதிபதி ஞானத்தின் குருவான பிரிகஸ்பதி குரு பகவான். அதனால இவங்களுக்கு இயற்கையாகவே ஞானமும் சிறந்த பண்புகளும் அதிகமாயிருக்கும். உயர்ந்த குணம், கடமை உணர்வு. இவர்கள் சமூகத்தில் மிகவும் மரியாதைக்குரியவர்களாக இருப்பார்கள். இவங்களை சீக்கிரமா யாருமே குறை சொல்ல முடியாது. தங்களுடைய கடமையிலிருந்து ஒருபோதும் தவறமாட்டார்கள். எப்போதுமே தர்மத்தின் பக்கமே நிற்பது இவர்களின் குணம். தெளிவான சிந்தனை, சிறந்த பண்பாளர்கள். குருவோட ஆசிர்வாதம் இவங்களுக்கு கிடைக்கிறதுனால எப்பவும் தெளிவான சிந்தனை இருக்கும். இவங்க யாருக்கும் தீங்கு நினைக்க மாட்டார்கள். இவர்களின் சிறந்த பண்புகளால் எல்லோரையும் ஈர்த்து விடுவார்கள். பொது தொண்டில் விருப்பம். இவங்க சுயநலம் இல்லாம பொது சேவையில ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. இவங்களுக்கு ஒரு குணம் உண்டு, நீண்ட தூரம் நடப்பவர்கள். இது உடல் ரீதியா மட்டுமில்ல, தங்களுடைய இலக்கை அடைய எவ்வளவு தூரம் பயணிக்கவும் இவர்கள் ஒருபோதும் தயங்க மாட்டார்கள் என்பதை குறிக்குது. ரகசியம், கடுமையும் மென்மையும். இவர்களுக்கு ஒரு முரண்பாடான குணம் இருக்கு. வெளியில பார்க்கிறதுக்கு இவங்க கடுமையாக பேசுபவர்களாகவும் அதே சமயம் தனக்கு உதவி செய்தவர்களை போற்றும் குணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். வெளிப்படையா கடுமையை காட்டினாலும் உள்ளுக்குள்ள ஒரு நன்றி உணர்வும் பாசமும் இருக்கும். இவங்க அறிவாளிகள், பொய்யே பேசாதவங்க. ஆனா இவங்களோட பிடிவாதத்தால சில நேரங்கள்ல கெட்ட பெயரையும் சம்பாதிப்பாங்க. இந்த பொதுமான குணங்களுடன் புனர்பூசத்தோட ஒவ்வொரு பாதமும் எப்படி மாறுபடுதுன்னு பார்ப்போம். புனர்பூசம் நட்சத்திரத்தோட முதல் மூணு பாதங்களும் மிதுன ராசியில வருது. இந்த ராசியின் அதிபதி புதன். அதனால குருவோட ஞானத்துல புதனின் வேகமான அறிவும் புத்திசாலித்தனமான பேச்சும் இவங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். புனர்பூசம் முதல் பாதம் குரு பிளஸ் புதன் பிளஸ் செவ்வாய். இவங்க பொதுவாக பருமனான உடல் கொண்டவர்களாகவும் கொஞ்சம் தடித்த உரமும் உடையவர்களாகவும் இருப்பாங்க. இவங்களுக்கு ஒரு ஆச்சரியமான குணம் என்னன்னா, சில நேரங்கள்ல மந்தமான செவித்திறன் இருக்கும். அதாவது இவங்கள பற்றி யாராவது புறம் பேசினா கூட அலட்சியப்படுத்தி காதுல வாங்காம நகர்ந்து போயிடுவாங்க. நிஜமா இது ஒரு வரம் தான்.
புனர்பூசம் இரண்டாம் பாதம் குரு பிளஸ் புதன் பிளஸ் சுக்கிரன். இந்த பாதத்தில் பிறந்தவர்கள் உஷ்ண தேகம் கொண்டவர்களாகவும் சில நேரங்கள்ல அதிக சோம்பல் குணம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். ஆசாரம் இல்லாதவர், தற்பெருமை குணம். இவங்க சற்று தற்பெருமை குணம் கொண்டவர்களாகவும் சில சமூக ஆசாரங்கள்ல விலகிச் செல்பவர்களாகவும் இருப்பாங்க. மத்தவங்க என்ன நினைக்கிறாங்கன்னு இவங்க கவலையே படமாட்டாங்க. புனர்பூசம் மூன்றாம் பாதம் குரு பிளஸ் புதன் பிளஸ் புதன். இந்த பாதக்காரர்களுக்கு பயணங்களில் அதிக விருப்பம் இருக்கும். இவங்களோட ராசி அதிபதியே புதன் என்பதால் பயணங்களும் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்வதும் இவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இவங்களுக்கு ஒரு வீக்னஸ் இருக்கு, பற்களை பேணி காக்காத ஒரு குணம் இருக்கும். ஆனா ஒரு நல்ல விஷயம் என்னன்னா இவர்கள் நீண்ட ஆயுள் கொண்டவர்களாக இருப்பார்கள். புனர்பூச நட்சத்திரத்தோட நாலாவது பாதம் கடகராசியில வருது. இந்த ராசியின் அதிபதி சந்திரன். இப்போ குருவோட ஞானத்துல சந்திரனோட மனோபலமும் தாய் அன்பும் இவங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். நல்ல செயல்கள், அழகான தோற்றம். இவங்க எப்பவும் நல்ல செயல்களையே செய்வாங்க. இவங்களுக்கு ஒரு அழகான தோற்றம் இருக்கும். சந்திரனோட அம்சம் இவங்களுக்கு மென்மையையும் பாசத்தையும் அள்ளி கொடுக்கும். உயரமும் பார்வையும். பொதுவா இவங்க குள்ளமா இருப்பாங்க. ஆனா இவங்களுக்கு ஒரு தீர்க்கமான பார்வை பலம் உண்டு. அதாவது இவர்கள் வெறும் கண்ணால் பார்ப்பதை விட மனதால் பார்ப்பது ரொம்பவும் ஆழமா இருக்கும். ஒரு விஷயத்தை ஊடுருவி பார்க்கும் சக்தி கொண்டவர்கள் இவங்க. இந்த நான்காவது பாதத்துல குரு, புதன், சந்திரன்னு மூணு ஆதிக்கங்கள் கலக்கிறதுனால இவங்களோட மனம் ஒரு பக்கம் அலைப்பாயும் தன்மை கொண்டிருந்தாலும் தாயை போன்ற பாசமும் ஞானமும் இவங்களை எப்பவும் சரியான பாதையில் வழிநடத்தும். அன்பர்களே, பார்த்தீர்களா? புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் குருவின் ஆதிக்கத்தால் மீண்டும் மீண்டும் தங்கள் வாழ்வில் நல்ல விஷயங்களை ஈர்க்கும் ஒரு மேக்னெட்டிக் சக்தி கொண்டவர்கள். இவர்கள் ஞானிகளாகவும் கடமை உணர்வு கொண்டவர்களாகவும் அதே சமயம் சில நேரங்கள்ல பிடிவாதம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். புனர்பூசக்காரர்களே, நீங்க கடுமையா பேசுறத கொஞ்சம் குறைச்சிக்கிட்டா உங்க வாழ்க்கையில இன்னும் பல மடங்கு நல்லது நடக்கும். உங்க நட்சத்திரமும் புனர்பூசமா இருந்தால் உங்களின் குணங்கள் இதில் எப்படி பொருந்தி போகிறது என்று கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரகசியங்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? புனர்பூச நட்சத்திரத்தின் ரகசியங்களை அறிந்தீர்கள். இது போன்ற இன்னும் பல ஆச்சரியமான ஜோதிட ரகசியங்களை தெரிந்து கொள்ள எஸ் என் தமிழ் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோவை பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அடுத்த ஜோதிட ரகசியத்துடன் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.